ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my vlog. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக கிளைமேட் வந்து இருட்டிட்டு இருக்குங்க. நல்லா மழை வந்துட்டு விட்டு விட்டு மழை வருது. கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. மார்னிங் மாடி மேலே போய் பார்த்தா நல்லா பூலாம் பூத்துருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது கிளைமேட் வந்து இன்றைக்கி விட்டு விட்டு மழை வருதுங்க. கிளைமேட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கந்த சஷ்டியோட ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லைங்களா, அந்த நாள் இன்றைக்கி. மார்னிங்கே வந்து பூஜை எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம். காலையில் வந்து மழைக்கு நல்லா சூடாக பொங்கல். இது வந்து தேங்காய் வேர்க்கடலெல்லாம் போட்டு அரைச்ச சட்னிங்க. பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், காம்பினேஷன் நல்லாயிருக்கும் இன்றைக்கி. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், பீன்ஸ் வந்து பீன்ஸ் போட்டு சாம்பார், கேரட் பீட்ரூட் பட்டாணி எல்லாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு பொரியல் மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் மழைக்கு வந்து நல்லா சூடான மிளகு ரசம், குழந்தைக்கு வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுதாங்க மதியம் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பேஜ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.